அதனால் விஜய் வெற்றி பெறணும்னா மக்கள் வந்து என்ன பார்க்கணும், அப்புறம் மக்கள்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸில் இருந்து அதெல்லாம் வெற்றிக்கு அறிகுறி இல்லை. அது ஒரு வருஷத்தில் கொஞ்சம் கலகலத்து போகும். அது இருக்கும். இவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு பெரிய நோக்கத்தோடு ஆரம்பிச்சிருக்காரு. அவர் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
சோனி அல்ட்ராவர் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
ஒரு நல்ல படத்தை காழ்ப்புணர்ச்சி கொண்டு தவறான முறையில் விமர்சனம் செய்வது மிகப்பெரிய தவறு.
எல்லாமே தனி மனித தாக்குதலாக இருக்குது. ஒன்று சூர்யா சாவரை தாக்குற மாதிரி இருக்குது, இல்லைன்னா ஜோதிகா மேம் ஏதாச்சும் லெட்டர் விட்டு அதை தாக்குற மாதிரி இருக்குது.
சூர்யா வந்து அப்படி தாக்குற அளவுக்கு இல்லை. நான் வெள்ளை நிவாரணம் நடக்கிற இடத்துக்கு போக மாட்டேன், அவங்க இங்கே வரணும்னா அது நடக்காத காரியம். அப்படிப்பட்ட தலைவர் ஒரு தலைவராக இருக்கவே முடியாது. அதனால் விஜய் இந்த கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. அவ்வளோ பெரிய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இன்னும் அரசியல் ஆக்டிவிட்டீஸ் இன்னும் துவங்கலை. ஒரு டைரக்டர் அந்த அளவுக்கு பேர் எடுப்பார்லாம் சொல்ல முடியாது, அது வேறு ரூட்டு. அதனால் விஜய் மகன் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியாது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
புயல் வந்துச்சு, அந்த டயத்தில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க, அவங்களோட ஆர்டினரி லைஃபும் பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறலாம் போய்கிட்டு இருக்கும்போது மேக்ஸிமம் இந்த மாதிரி இருக்கும்போது வந்து அரசியல்வாதிகள்லாம் கள நிலவரங்களை வந்து களத்தில் இறங்கி பார்த்து மக்களுக்கு நிறையா சேவைகள்லாம் செய்வாங்க. அப்படிங்கும்போது இப்போ நம்ம அரசியலுக்குள்ளே இறங்கியிருக்கிற விஜய் சார், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஸோ மழை பெஞ்சிருக்கு, இந்த மாதிரி வெள்ள நிவாரணம்லாம் கொடுக்கணும் அப்படிங்கும்போது எல்லாரும் சொல்கிறாங்க விஜய் சார் என்ன பண்ண போகிறாங்கன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உடனே நானும் வந்து கள நிலவரங்கள்லாம் பார்க்க போகிறேன், வெள்ள நிவாரண நிதி கொடுக்குறேன், பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா நான் வந்தால் கூட்டமாயிரும், அதனால் நான் போக மாட்டேன், என் வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க வெள்ள நிவாரணத்தெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இது பெரிய பேசும் பொருளாகுது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா சார், அதாவது நீங்கள் வந்து மாநாடு வச்சா மட்டும் எனக்கு எவ்வளோ கூட்டம் வருது பார்த்தியா நான் வந்தா அப்படின்னு சொல்கிறீங்க, பட் ஒரு நிவாரணம் கொடுக்கறதுக்கு வந்தால் ஐயோ கூட்டம் வந்துருமே அப்படின்னு சொல்கிறீங்களே, இது நியாயமா விஜய் சார் அப்படிங்கிறாங்க. உங்கள் கருத்து என்ன சார்?
அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதே கூட்டம் வரணும், ஒரு பெரும் கூட்டம் நம்மளை ஆதரிக்கணும், பெரும் மக்கள் நமக்கு ஓட்டு போடணும். அப்போ தான் முதலமைச்சராகவோ இல்லை எம்எல்ஏ எம்பி ஆக முடியும். விஜய் முதலமைச்சர் எண்ணத்தோடு தான் ஆரம்பிச்சிருக்கார். ஆனால் இவர் வந்து நான் வெள்ளை நிவாரணம் நடக்கிற இடத்துக்கு போக மாட்டேன், அவங்க இங்கே வரணும்னா அது நடக்காத காரியம். அப்படிப்பட்ட தலைவர் ஒரு தலைவராக இருக்கவே முடியாது. மக்களை தேடித்தான் தலைவர் போகணும். தலைவரை தேடி அப்புறம் மக்கள் வருவாங்க, எது எதுக்கு வரணுமோ அதுக்கெல்லாம் வருவாங்க. ஆனால் இப்படிப்பட்ட விஷயத்திலெல்லாம் தலைவர்கள் தான் மக்கள்கிட்ட போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். ஏன் இவ்வளோ பேர் ஆதரவு பெற்ற தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இங்கே ஒவ்வொரு ஏரியாவை போகிறார்.
துணை முதலமைச்சர் ஒவ்வொரு ஏரியா போகிறார், மந்திரிகள் மக்களோடு இருக்காங்க, நல உதவிகள் வழங்குறாங்க, கட்சிக்காரங்க கூட இருந்து வேலை பார்க்குறாங்க. அதனால் விஜய் நடிகராக மட்டும் இருந்தால் பிரயோஜனம் இல்லை, அவர் தலைவர் ஆகணும். உண்மையான தலைவர் ஆகணும்னா மக்களை தேடி போகணும், மக்கள் வரணும். எம்ஜிஆர் போல் மக்களை தேடித்தானே போனார். அதனால தான் கடைசி காலம் வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அதனால் விஜய் வெற்றி பெறணும்னா மக்கள் வந்து என்ன பார்க்கணும், அப்புறம் மக்கள்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸிலேருந்து அதெல்லாம் வெற்றிக்கு அறிகுறி இல்லை. அது ஒரு ஒரு வருஷத்தில் கொஞ்சம் கலகலத்து போகும். அது இருக்கும். இவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு பெரிய நோக்கத்தோடு ஆரம்பிச்சிருக்காரு. அவர் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இன்னும் நடிகனாகவே நினைக்கக்கூடாது. தன்னை ஒரு தலைவராக நினச்சி மக்களை தேடி போனால் அதன் பிறகு மக்கள் தேடி வருவார்கள். அதனால் விஜய் ஒரு கருத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கணும். நடிகர் என்பதை இனி மறந்துடணும். மக்கள் தலைவர் ஆவதற்கு முயற்சி பண்ணணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
கண்டிப்பாக சார். ஏன்னா வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும்போது ஸ்பாட்டுக்கு வந்து பேசாமல் ஒன்லி ஆன்லைனில் மட்டும்தான் வந்து விஜய் சார் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. ஆன்லைனில் கருத்து தெரிவிக்கிறதுக்கு இது ஒன்றும் பட ப்ரொமோஷன் கிடையாது. இது வந்து பொலிட்டிக்கல்னா இது நீங்கள் களத்தில் தான் இறங்கி நிறைய வேலை பார்க்கணும் அப்படிங்கிற நிறைய பேர் கருத்து சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சார்?
ஆன்லைன் பேச்செல்லாம் ஆகாது. ஆன்லைனு, பெண் லைனு, இந்த லைனில் ஆகாது. நேரடியாக மக்கள்கிட்ட ஒரு விபத்தா புயலா மக்கள்கிட்ட போயிடணும். எம்ஜிஆர் மக்களோடு இருந்தார். மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஸ்பாட்டுக்கு போயிடுவார். அதுதான் இன்ன வரைக்கும் அவருடைய பேர் நிலைத்து நிற்குது. இப்போவே ஆரம்ப கட்டமே இன்னும் முழுமையாக தலைவர் ஆகலை, இன்னும் நடிகர் என்ற பேர் அப்படி தான் இருக்குது. இந்த நேரத்தில் நான் வரமாட்டேன் கூட்டம் வந்துடும்னா கூட்டம் வரணும். ஒரு தலைவரை பார்த்து கூட்டம் வரணும். அது விஜய்க்கு ஏற்கனவே இருக்குது. அதை இன்னும் பெருக்கணும், அது ஓட்டாக மாற்றணும். நீ இப்படிலாம் நான் வரமாட்டேன்னா ஓட்டெல்லாம் வராது, பார்க்குற கூட்டம் மட்டும்தான் வரும். அதனால் விஜய் இந்த கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. அவ்வளோ பெரிய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இன்னும் அரசியல் ஆக்டிவிட்டீஸ் இன்னும் துவங்கலை. அரசியல் போராட்டங்கள், அறிக்கைகள் அவர் பேரில் அறிக்கை வரணும், அவர் போராட்ட தலைமை தாங்கணும். அதெல்லாம் இன்னும் நடக்கலை. நெருக்கத்தில் எலெக்ஷன் நெருக்கம், இந்த படம் முடிகிற வரைக்கும் அது நடக்காது. எலெக்ஷன் நேரத்தில் வர்றேன்னா மக்களும் தள்ளி வச்சுருவாங்க, மக்களும் அவரை தள்ளி வச்சுருவாங்க. இப்போவே இறங்கணும். அவர் இறங்கி பண்ணால் தான் மக்கள் விரும்புகிறாங்களா இல்லையான்றது தெரியும்.
கண்டிப்பாக சார். நீங்கள் சொன்ன இந்த ஒரு கருத்து வந்து இப்போ 2 நாளாக சோசியல் மீடியாவில் முழுக்க போய்கிட்டு தான் சார் இருக்குது. ஏன்னா வந்து கள நிலவரங்கிறது நீங்கள் களத்தில் வந்தால் தான் தெரியுமே தவிர உங்கள் வீட்டுக்கு வந்தால் வந்து தெரியாது. அதுவும் வீட்டுக்கு வர்ற ஆட்களும் வந்து ஹேண்ட்பேக் போட்டுக்கிட்டு ரிச்சாக உள்ளவங்க தான் வராங்க. ரிச்சாக உள்ளவங்களுக்கு எதுக்கு வந்து நீங்கள் வந்து நிவாரண நிதி கொடுக்குறீங்க? அங்கே உள்ளவங்களுக்கு தான் நீங்கள் நிவாரண நிதி கொடுக்கணும் அப்படிங்கிற இதையும் பார்க்க முடியும்.
ஏழை குடிசைகள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. விழுப்புரத்தெல்லாம் பார்த்தா அவ்வளோ மழை கொட்டியிருக்கு, பயிர்கள்லாம் நாசமாயிருக்கு.
அங்கே போய் நேரில் பார்க்கணும். இப்போ விழுப்புரம் வயலெல்லாம் இவர் வீட்டுக்கு வராது. நான் வந்து பாரு என்ன பாழாயிட்டேன், பயிர்கள் சேதமாயிடுச்சுலாம் நம்ம போய் பார்க்கணும். அவர் மரியாதை உயரும். அவருக்கு தெரியல அது. இன்னும் அந்த நடிகர் ஹீரோவாகவே இருக்கார்.
அதுதான் சார், அதுவும் நிறைய பேர் சொல்லியிருந்து நான் சோசியல் மீடியாவில் பார்த்தேன் சார். ஸோ இது நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜய் சாருக்கு அப்புறமா நான் உங்ககிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, விஜய் சாரோட பையன் அவர் வந்து அடுத்து படம் டைரக்ட் பண்ண போகிறாப்ல அப்படிங்கும்போது லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து விட்டுருந்தாங்க, பார்த்தீங்களா சார்?
இல்லை பார்க்கல.
ஓகே, லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து விட்டுருந்தாங்க. ஸோ விஜய் சார் பையன் வந்து டேரக்டராக உள்ளே வரப்போகிறாரு அப்படிங்கிறது. ஸோ எல்லாரும் இதை பற்றி சொல்லும்போது ஓகேப்பா விஜய் சார் பையன் டக்குன்னு உள்ளே வந்துட்டாங்க, நெப்போட்டிசம் ப்ராடக்ட், இல்லைனா விஜய் சார் இடத்த வந்து அவர் பையன் தான் அடுத்து பிடிக்க போகிறாப்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்கெல்லாம் இருக்குது. நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க இதுக்கு?
விஜய் மகனை ஒரு வருஷத்துக்கு முன்னாலே அனௌன்ஸ் பண்ணாங்க. அவர் லைக்கா படம் டைரக்ட் பண்ணுறது ஒரு வருஷத்துக்கு முன்னாலே வந்த செய்தி அது.
ஆமாம். ம்.
அவர் வந்து டைரக்டரானால் விஜய் இடத்தெல்லாம் பிடிக்க முடியாது.
ம்.
டைரக்டர் தகுதி வேறு, நடிகர் தகுதி வேறு.
ம்.
இவர் நடிகர் தான் உச்சத்தை போய் தொட்டார்.
ம்.
ஒரு டைரக்டர் அந்த அளவுக்கு பேர் எடுப்பார்லாம் சொல்ல முடியாது. அது வேறு ரூட்டு.
ம்.
ரெண்டு படம் ஃபெயிலியர் வெற்றி பெற்றால் பாராட்டுவாங்க, ரெண்டு படம் ஃபெயிலியர் ஆனால் ஒதுக்கிடுவாங்க டைரக்டர். நடிகருக்கு ரெண்டு படம் ஃபெயிலியர் ஆகி ஒரு படம் வெற்றி பெற்றால் கூட மறுபடியும் அவரை புக் பண்ணுவாங்க. டைரக்டருக்கெல்லாம் ரொம்ப சிரமம். அதனால் விஜய் மகன் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியாது. லைக்கா எப்படி அவர் ஏதோ கொடுத்துருக்காங்க, அது அவங்க இஷ்டம். நல்ல படம் பண்ணணும், நல்ல டைரக்டராக வரணும். வாழ்த்துக்கள்.
சார், இப்போ ரீசெண்டாக வந்து சொல்ல போனோம்னா நியூஸ்லேருந்து எல்லாருமே பரபரப்பாக பேசுகிற ஒரே விஷயம் ஒன்றே ஒன்று தான் சார். என்ன அப்படின்னா வந்து ப்ரொடியூசர் சைடும் சரி டேரக்டர் சைடும் சரி எல்லாரும் சொல்கிறது வந்து எங்கள் மூவி மோடாததுக்கு ஒரே காரணம் இந்த ரிவ்யூவர்ஸும் ரிவ்யூ சொல்கிறவங்களும் தான்யா, அதனால் நாங்கள் அவங்க மேலே கேஸ் போட போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போட்டதுக்கப்புறமா கோர்ட் என்ன சொல்லிருச்சு அப்படின்னா அதெல்லாம் அவங்கவுங்க உரிமைப்பா, அது வந்து கேட்கறது எடுக்கிறதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, அதெல்லாம் எதுலேயும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் இது ஸ்டில் now சலசலப்பாகவே போய்கிட்டே இருக்குது. இல்லை கோர்ட் வந்து இப்படி ஆர்டர் கொடுத்தாலும் எங்களால் ஏற்றுக்க முடியாது, இதனால தான் படம் வந்து ஓடாமல் இருக்குது, டவுன் பண்ணுறாங்க படத்தை அப்படிலாம் ஒரு டாக் இருக்குது. சார் என்ன சொல்கிறீங்க சார்?
இல்லை, நல்ல படம் என்பது மக்கள் ஆதரவு பெற்றுட்டா அது ஓடாமல், யார் என்ன எழுதினாலும் சரி ஓடாமல் இருக்காது. ஒரு நல்ல படம் முதல்ல எடுக்கணும். எடுக்கிறாங்க, எடுக்காமல் இல்லை, எடுக்கிறாங்க. அதுக்கு சமூக வலைதளங்கள் ஒரு உதவியாக தான் இருக்குது. ஒரு 25-30% அந்த சமூக வலைதளங்களை விமர்சனங்கள் உதவியாக இருக்குது, மறுக்க முடியாது. அதுக்காக ஒன்றும் இல்லாத படத்தெல்லாம் இவங்க வந்து ஓஹோன்னு எழுதுனா கூட ஓடிட்டார். படத்தில் ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்க, விமர்சனங்கள் ஓஹோன்னு இருக்கும்.
ம்.
ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க அப்படி எழுதுவாங்க. ஆனால் அதுக்காக மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
கோர்ட்டுக்கு போனாங்க. தயாரிப்பாளர் சிவா கோர்ட்டுக்கு போகிறார். சமூக வலைதளங்களில் எங்கள் படங்களை முதல் நாள் ரெண்டாவது நாளில் விமர்சனம் சொல்லி அந்த படம் அதனாலேயே ஓடாமல் போகுது, பெரு நஷ்டம்னார். அதில் சில நியாயங்கள் இருக்குது. நல்ல படத்தை வேண்டும்னே ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி, இல்லை காசு கொடுக்கல சிலர், எல்லாரும் இல்லை, அவங்க அதுக்குரிய காசு ஒன்று எதிர்பார்க்குறாங்க. அப்படி வராதவங்க தப்பாக எழுதுகிறாங்க. இதனால் அந்த படம் பாதிக்குமான்னா அது வந்து ஒரு 30% தான். கண்டென்ட் படத்தில் இருந்து கதை இருந்து சிறந்த கதையாக இருந்தால் யார் என்ன எழுதினாலும் அது ஃபெயிலியர் ஆகாது, மக்கள் பார்த்துக்குவாங்க. இதில் பத்திரிகை பப்ளிசிட்டியை விட மவுத் பப்ளிசிட்டி, வாய் விளம்பரம், அதுதான் படத்தை காப்பாற்றும். அதாவது ஒரு படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது, ஒரு 200 ஆடியன்ஸ் போகிறாங்க உள்ள முதல் ஷோக்கு. அந்த 200 ஆடியன்ஸை இன்டர்வல் வரைக்கும் படம் பார்த்துட்டு செல் எடுத்து ஃபோன் எடுத்து வெளியே இன்டர்வல் அப்போ, மச்சான் படம் சூப்பர் பிரமாதமாக இருக்குது, படம் பார்த்தே ஆகணும் அப்படின்னுட்டான்னா அந்த படம் 100 நாள் பிரமாதமான படம். இன்டர்வல் வரைக்கும் படம் பார்த்து நெளிஞ்சி வளைஞ்சி மச்சான் உள்ள எல்லாம் வந்துடாத படம் டப்பா அப்படின்னு சிலர் அந்த ஆடியன்ஸ் சொல்லிட்டான்னா படம் அந்த 2 நாளில் போயிடும். ஆக இந்த மவுத் பப்ளிசிட்டிக்கு இருக்க பவர் எந்த விமர்சனத்துக்கும் இல்லை. ஆனால் அதுக்காக ஒரு நல்ல படத்தை காழ்ப்புணர்ச்சி கொண்டு தவறான முறையில் விமர்சனம் செய்வது மிகப்பெரிய தவறு. அது அதர்மம், பத்திரிகை சுதந்திரத்துக்கே விரோதமானது. இப்போ கோர்ட்டில் என்ன சொன்னாங்க, நீங்கள் பேட்டி எடுத்துங்க, வெளியிடுங்க, எல்லாம் பண்ணுங்க, தப்பாக இருந்தால் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அவ்வளோதான் அவங்க சொல்லியிருக்காங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், இல்லைன்னா கோர்ட்டுக்கு போவோம், யார் தவறாக எழுதுனாலும். அந்த மாதிரி ஒரு 10 ப்ரொடியூசர் பண்ணால் சிலர் பயப்படுவாங்க. ஆனால் இதை ஒரு வியாபாரம் வச்சுக்கிட்டு சிலர் விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் இருக்காங்க பணத்துக்காக. எனக்கே தெரியும், ஒரு படம் ஒரு வருஷத்துக்கு முன்னால் ரிலீஸ் ஆச்சு. அந்த ப்ரொடியூசர் ஒரு பத்திரிகைக்காரர், அவர் வந்து கிரிட்டிக் பண்ணுவார், நல்ல படங்களை கூட கிரிட்டிக் பண்ணுவார். அவரை கூப்பிட்டு பேரம் பேசி 2 lakhs கொடுத்தாங்க. இது நான் கேள்விப்பட்டது. அந்த மாதிரி இருக்க அதர்மக்காரர்கள் அவங்கள வந்து விட்டு வைக்கக்கூடாது. ஆனால் முன்னெல்லாம் எப்படின்னா எம்ஜிஆர் படம் அப்போல்லாம் வெள்ளிக்கிழமை விமர்சனம் வருமானு பார்ப்பாங்க.
இந்த விமர்சனத்தை படிச்சுட்டு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை படத்துக்கு போகிறவங்க ஒரு கூட்டம் இருந்தது. இப்போ டிவி வந்துருச்சு, மீடியா வந்துருச்சு, யூடியூப் வந்துருச்சு, அடுத்த நிமிஷமே பரவி போகுது. அதனால் எனக்கு பத்திரிகை சமூக வலைதள நண்பர்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, நல்ல படங்களை காழ்ப்புணர்ச்சி கொண்டு சிதைக்காதீங்க, தப்பாக எழுதாதீங்க, நல்ல விஷயங்கள் எழுதுங்க, குறை இருந்தால் சுட்டி காட்டுங்க. ஏன்னா கோடிக்கணக்காக பணம் போட்டு எடுக்கிற படம், நம்ம விளையாட்டாக ஏதோ ஒரு காரணத்துக்காக தப்பாக மை இருக்குதுன்னு பொய் எழுதிட்டா அது ப்ரொடியூசர் பாதிக்கிறாங்க, பல கோடி பாதிக்கும். அதனால் மனசாட்சி இருக்கணும். பத்திரிகை தர்மம் பாருங்கள், நல்ல படங்களை நல்லா எழுதுங்க, நல்லதை எழுதுங்க, குறை இருந்தால் எழுதுங்க, எழுதாமல் இருக்கக்கூடாது. குறைகள் மட்டும் அது எப்படி அது யாரும் பாதிக்காத அளவுக்கு சுட்டி காட்டணும். அப்படிப்பட்ட தர்மங்கள் கொஞ்ச காலத்துக்கு முன்னால் இருந்தது, பத்திரிகை தர்மம். ஆனால் இப்போ நிறைய வலைதளங்கள் ஆரம்பித்து சிலர்லாம் பணத்துக்காகவே விமர்சனம் பண்ணுறது, தப்பாக பண்ணுறது, பொய்யா எழுதுறது அது இருக்குது. அதெல்லாம் அவங்கெல்லாம் திருந்திடணும். நல்ல எழுத்தாளர்களாக நல்ல விமர்சகராக வந்து எல்லாரும் உங்களை பாராட்டணும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
கண்டிப்பாக சார். ஸோ ரொம்ப அருமையாக பேசியிருந்தீங்க. எனக்கு இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் பேசும்போது ஒன்று கேட்கணும்னு தோணும் சார். அது என்ன அப்படின்னா வந்து ரிவ்யூஸ் இந்த பிரச்சனை வரதுக்கு முக்கியமான காரணமே எனக்கு தெரிஞ்ச வந்து கங்குவான்னு ஒரு படத்தினால தான் சார் இது வந்துச்சு. அப்படிங்கும்போது எல்லாரும் சொன்ன ஒரே விஷயம், படம் எடுத்தவங்க சைடு இருந்து சொன்ன ஒரே விஷயம், படத்தை குறை சொல்ல மாட்டேங்கிறாங்கப்பா, எல்லாமே தனி மனித தாக்குதலாக இருக்குது. ஒன்று சூர்யா சாவரை தாக்குற மாதிரி இருக்குது, இல்லைனா ஜோதிகா மேம் ஏதாச்சும் லெட்டர் விட்டு அதை தாக்குற மாதிரி இருக்குது, இல்லைனா எங்களை பர்சனலாக வெஞ்சன்ஸ் வச்சு தாக்குற மாதிரி இருக்குது. ஸோ அதுதான் எங்களுக்கு பெரிய பிரச்சனையே அப்படிங்கிறாங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
சூர்யா வந்து அப்படி தாக்குற அளவுக்கு இல்லை, யாரோ 1-2 பேர் இருக்கலாம். எல்லா பத்திரிகையாளரும் சூர்யாவை விரும்புவாங்க. ஒரு மிகச்சிறந்த நடிகர், ஒரு நல்ல சிவகுமாரின் வழி வந்தவர். அதனால் அவர் ஒன்றும் அந்த சமுதாயத்துக்கு பெரிய தப்பெல்லாம் பண்ணிடல. அவர் அறக்கட்டளை வச்சு பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு நிறைய கல்வி உதவி பண்ணுறார். அதெல்லாம் இல்லை, அவரை வச்சு அவரை வந்து ஒரு சிலர், ஏன்னா அவர் ஒரு ரிசர்வ் டைப், அதிகமாக யார்கிட்டும் பழக மாட்டார், அதனால் காசு கொடுக்க மாட்டார். ஒருவேளை ஒரு சிலர் அதை வேணாமே தவிர எல்லாரும் சூர்யாவை வெஞ்சன்ஸ் வச்சு பண்ண மாட்டாங்க. படத்தில் கொஞ்சம் பவர் குறைவாக இருந்தது. அது யார் என்ன எழுதினாலும் அது வேண்டிய விஷயம் இருந்ததுன்னா மக்கள் உள்ள சூர்யாவுக்காக போயிருப்பாங்க. அது கொஞ்சம் ஃபெயிலியர் ஆனது என்பது உண்மை. அதுக்கு பத்திரிகை தான் காரணன்றதை ஏற்றுக்க முடியாது.
பத்திரிகை ஒரு அப்படி ஒன்றும் எவ்வளோ பெரிய பெரிய படங்களுக்கு பயங்கர பப்ளிசிட்டி பண்ணி பிரமாதமாக விமர்சனம் எழுதின படம்லாம் ஃபெயிலியர் ஆகிடும், பெரிய ஹீரோ படங்கள். அதனால் கங்குவாவில் சில குறைகள் இருந்தது உண்மை. அதுக்காக அதை மட்டம் தட்டி எழுதணுன்றது நியாயம் இல்லை. அவங்கள நான் கண்டிக்கிறேன்.
ஓகே சார், ஸோ ரொம்ப அருமையாக பேசுனீங்க sir. Thank you, thank you so much for sir.
வணக்கம், வாழ்க தமிழ்.
சோனி அல்ட்ராவ 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.